ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel. இன்னைக்கு ரொம்ப நாள் சின்ன நாங்கள் வந்து உங்ககிட்ட மனசு விட்டு பேசலான்னுட்டு இந்த வீடியோ எடுக்கிறோம். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் மறுபடியும் வீடு காலி பண்ண போகிறோம்.
வீட்டை காலி பண்ண போகிறோம்.
இது என்ன மீண்டும் மீண்டுமா நீங்கள் எல்லாருமே நினைக்கலாம்.
இங்கே நாங்கள் வந்து ஒரு வருஷம் கூட ஆகலை, அது எட்டு மாதம் ஆகும்போதே ஹவுஸ் ஓனர் வந்து வீடை க நாங்கள் அக்ரிமெண்ட்டு போட்டுக்கிறோம், ஒரு வருஷம் மட்டும்தான் நீங்கள் இருக்கணும், காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டாரு.
இதை வந்து நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா கண்டிப்பாக நாங்கள் வந்திருக்கவே மாட்டோம்.
வந்தே இருக்க மாட்டோம், நாங்கள் வேறு வீட்டுக்கு போயிருப்போம்.
ஏன்னா நாங்கள் ஒரு ஒரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் அந்த மாதிரி தான் இருந்திருக்கோமே. இந்த வந்த ஒரே வருஷத்தில் காலி பண்ணுற வீடுனா இதுதான். அவர் வந்து இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம், நீங்கள் வந்து காலி பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
சரி பரவாயில்ல, நாங்கள் காலி பண்ணுறதா தான் இருந்தோம். அவரே வந்து சொல்லிட்டாரு, எங்களுக்கு இந்த வீடு பிடிக்கவே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா செல்ஃபு கிடையாது. அந்த அங்கேருந்து நாங்கள் வரும்போதே பல பலன்னு இருக்கும்போது வந்து உள்ளே பூந்துட்டோம். அதுக்கப்புறம் எதை எங்கே வைக்கிறதுனே தெரியாது. கமெண்டில் கூட சொல்லியிருந்தாங்க, வீடை சுத்தமாக வச்சுருக்க மாட்டீங்க, எங்கே பார்த்தாலும் குப்பையாக போட்டு வச்சுக்கிறீங்கன்னாங்க. ஏன் கா என்ன காரணம்னா எங்களுக்கு செல்ஃபு கிடையாது, எந்த இடத்துலையுமே செல்ஃபு கிடையாது.
இப்போ நம்ம ஏதாவது ஒரு டப்பா யானம் எதையாவது எங்கேயாவது வைக்கணும்னா கூட செல்ஃப் இருந்தால் நம்ம வச்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃபு கூட கிடையாது. வியன் வந்து என்ன பண்ணுவான், எல்லாத்தையும் போட்டு இறைப்பான்.
ரூமை பார்த்தீங்கன்னா அரிசி மூட்டை அடுக்கிற மாரி தான் இருக்குது, பெரிய அப்படியே பெருசாக இருக்குது. ஒரு ரூம் மாரி ஒரு இது மாரி ஒரு செல்ஃபு மாரி எதுவுமே கிடையாது. நாங்கள் திடீர்னு வந்துட்டோம்.
இதுதான் எங்கள் ரூமு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃப் கூட இருக்காது, அப்படியே பிளெயினாக இருக்கும். மேலே தான் ஒரே ஒரு பெரிய செல்ஃப் மாதிரி வச்சுருக்காங்க. அங்கே ஆனால் எது வச்சாலும் எடுக்க முடியாது, வச்சுட்டோன்னா அது அங்கேயே தான் கிடக்கும். அந்த மாதிரி தான் இருக்குது.
ஆனால் நாங்கள் காலி பண்ணுறதா தான் இருந்தோம்.
அதே
அவரே வந்து காலி பண்ண சொல்லிட்டாரு. எப்பா தெய்வம் மாரி வந்து சொன்னாருன்னு நாங்கள் நினச்சிக்கணும்.
அதே மாதிரி சிங்க்கு கிச்சன் பார்த்தீங்கன்னா கிச்சன் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். அதில் ஒரு பத்து பேர் கூட தூங்கலாம்.
மூணாயிரம் ரூபா வீட்டில் கூட செல்ஃபு நல்லா நீட்டாக இருக்கும். நாங்கள் தெரியாமல் பார்க்கல, எதுவுமே பார்க்காம வந்து பூந்துட்டோம். எங்கள் மேலே தான் தப்பு.
ஆமாம், எங்கள் மேலே தான் தப்பு. இப்போ குறை சொல்லி எதுவுமே ஆக போகிறது கிடையாது. அதே மாதிரி
அதேமாதிரி ஜாமான் விளக்கும் போது அதில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக எங்கள் மூஞ்சில் தான் அடிக்கும். துணி கிணி எல்லாமே நனைஞ்சிடும் அந்த அளவுக்கு.
ஆமாம், அம்மா குளிக்கலாம் மாட்டாங்க, ஜாமான் விளக்கும் போதே குளிச்சுக்குவாங்க. ஏன்னா சிங்க்கு பார்த்தீங்கன்னா ரவை தான் இருக்கும். அதில் ஒரு சின்ன ஒரு குண்டானை வச்சு கூட கழுவ முடியாது. கிச்சனுமே பார்த்தீங்கன்னா ரவ் ரவ்வோன்னு தான் இருக்கும். ஒரு பே ஒரு ஒரு ஆள் மட்டும் தான் நிற்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மரவாசல் செய்கிற இடத்துல வந்து செடியெல்லாம் பிடுங்கணுமா, அதுவும் முனிசிபாலிட்டியில் தான் செய்யணும். செடி பிடுங்கிறது போகிறதெல்லாம் முனிசிபாலிட்டி இருக்கிறாங்க. அதை விட்டுட்டு எங்களை வந்து செடி ஏன் பிடுங்கல, இங்கே இருக்கிற இதை ஏன் பிடுங்கலன்னு எங்களை வந்து கேட்குறாங்க.
இதுதான் எங்கள் வீட்டு கிச்சன். ஒரே ஒரு அந்த அடுப்பு மட்டும் தான் வைக்க முடியும். மற்றபடி இங்கே அவ்வளோதான், இடமே அவ்வளோதான். பேச்சுலர்ஸ்லாம் இருக்கிற மாதிரி ஒரே ஒரு சின்ன ரேக்கு. நாங்கள் இந்த கட்டிலுக்கு கீழே தான் வந்து ஏனம் டப்பா எல்லாமே வச்சுருப்போம். இப்போ வீடு காலி பண்ணுறதுனால எல்லாமே எடுத்தாச்சு.
ரெண்டாவது மேலே யாரோ மூத்திரம் பெஞ்சிட்டு போயிட்டாங்க. நாங்கள் மூத்திரம் பெஞ்சோம், மூந்து பார்த்தாரு போல ஓனர். மூந்து பார்த்துட்டு வந்து மூத்திரம் நாத்தனாருது, யார் மூத்திரம் பெஞ்சுன்னு அது கூட நான் தண்ணி எடுத்துன்னு போய் பெனாயிலெல்லாம் போட்டு தெளித்து விட்டு நல்லா சுத்தம் பண்ணி விட்டோம். இந்த மாதிரிலாம் சொல்லும்போது செம்ம கடுப்பாச்சு எங்களுக்கு. அப்பயே காலி பண்ணிடலான்னு இருந்தோம் நாங்கள். இந்த காலி பண்ணும்போது இதெல்லாம் வாரி மூட்டை கட்டிக்கின்னு ஓடத்தை நினச்சாலே ரொம்ப கஷ்டமாகுது. எவ்வளோ ஒரு வாடகை இருக்கிறவங்க எவ்வளோ கஷ்டம்னு வாடகை இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும்.
ஆமாம், எப்படி சொல்கிறது, நாங்கள் ஒரு வீட்டுக்கு இன்னொரு வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு மூணு மாதமாக நாங்கள் வீடு தேடிட்டு இருந்தோம். இத்தனைக்கும் இந்த வெயிலில் டெய்லியும் கிளம்பிடுவோம் வீடு பார்க்குறதுக்கு. அம்மா இந்த சைட் போய் பார்ப்பாங்க, நாங்கள் அந்த சைட் போய் பார்ப்போம். வீடே செட் ஆகாது. ஏன்னா அந்த வீடு கொடுக்கும்போதே வந்து ஒரு மாதிரி டெரராக நின்றுக்கிட்டு எத்தனை பேர் என்னென்ன பண்ணுவீங்க, என்னென்ன வேலை செய்கிறீங்க, அந்த மாதிரி கொஷினாக கேட்பாங்க. அப்பயே நம்ம இந்த வீட்டுக்கு போ ஆ அதுவும் இல்லாமல் இந்த யூடியூப்னு சொன்னாலே யூடியூபா என்னமோ வேற ஏதோ ஒரு மாதிரி நினைக்கிறாங்க.
அது யூடியூப்னாலே வேலையே
என்னன்னே எனக்கே ஒன்றும் புரியல.
வீடே தர மாட்றாங்க.
தரமாட்டாங்க, வீடே தரமாட்டாங்க யூடியூப்ல இருக்கோன்னு சொன்னாலே. அது மட்டும் இல்லாமல்
நீங்கள் இந்த கார்டு எடுத்துன்னு வாங்க, என்னது அது, ஆதார் கார்டு எடுத்துன்னு வாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க.
ஆதார் கார்டு.
பயமாக இருக்குது, வீடு கேட்க போகிறதுக்கே பயமாக இருக்குது.
நம்ம என்ன வாடகை கொடுக்க போகிறோம், நம்ம என்ன நம்ம கரெக்டாக தான் இருக்க போகிறோம். ஆனால் நமக்கு ஒரு வீடு கே மூணு மாசமாக நாங்கள் தேடிட்டு இருந்தோம். இப்போ தான் ஒரு வீடு நமக்கு அமைஞ்சிருக்கு. நமக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே இருக்குது. என்ன ஒன்று வாடகை அதிகம் தான் இருந்தாலும் நமக்கு வந்து வீ
வீடியோ எடுக்கணும், குழந்தைக்கு விளாட இடம் கிடையாது. நம்ம பைக்லாம் வந்து வெளியில் ஓடுறோம், வெளியில் விட்டாக்கா ஒரே வெயிலில் வீணாகி வண்டியே வீணாகிடுது. இப்போ எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது, உள்ளே விட்டுக்கலாம், வண்டி வீணாகாது, பிள்ளையும் உள்ளே விளாடும் போகும், ஒரு சௌகரியமாக இருக்குது. வயசானவங்க மெத்தையிலேருந்து இறங்க முடியாது. எங்கள் அம்மா அடிக்கடிக்கு வருவாங்க, மேலேருந்து அவங்கள இறக்கிக்கின்னு ஏற்றிக்கின்னு அது ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் கீழ் வீடே பார்த்துக்குறோம்.
இப்போ கீழ் வீடு ஒரு அதே மாதிரி நாங்கள் வீடியோ எடுக்கும்போது கீழ் வீட்டிலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் அங்கே போய் வீடியோ எடுக்கும்போது டம்முன்னு கதவை சாத்திட்டு போவாங்க. அந்த வீடியோ எடுக்கிறத பார்த்தாலே ஒரு மாதிரி ஹம் பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தனி வீட்டுக்கு போயிட்டோம்.
இங்கே பக்கத்தில் பக்கத்தில் கடை கூட கிடையாது, ஒரு கடை தான் இருக்கும். அந்த கடையில் தான் போய் வாங்கணும் போகணும்
அது அந்த கதையை ஏன் கேட்குறீங்க? அங்கே போய் பார்த்தோன்னா மூணு உருளைக்கிழங்கு முப்பது ரூபான்னுவாங்க. ஏன்னா கடை அதிகமாக கிடையாது அப்படின்றதுனால ரேட்லாம் அதிகமாக வச்சு விற்பாங்க இங்கே.
அப்படின்னு நாங்கள் ஒரு வருஷம் ஓட்டிட்டோம். அப்படியே இந்த ஏரியாவும் எங்களுக்கு பிடிச்சிருச்சு. அதனால் இந்த ஏரியா பக்கத்துலேயே தான் நாங்கள் வீடு பார்த்துருக்கோம்.
இப்போ கொஞ்சம் தள்ளி தான் வீடு பார்த்துருக்கோம். இன்னும் நம்ம காலி பண்ணலை, எல்லாமே அப்படியே இதுக்கப்புறம் தான் நம்ம அரேஞ்ச் பண்ணணும்.
இந்த வீட்டுக்கு ஒரு வருஷம் தான் ஆகுது. பெயிண்ட்டு அந்த அளவுக்கு ஒன்றும் அழுக்காக்கலை நாங்கள். ஏன்னா பெயிண்ட் அடிக்கணுமேன்றதுனால நாங்கள் அழுக்காக்கலை. அவர் என்ன சொல்கிறாரு, பெயிண்ட் அடித்து கொடுத்துட்டு தான் போகணும், ஒரு வருஷத்துல பெயிண்ட்டு தான் அடி நாங்கள் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் தான் அடிச்சுட்டு போகலாம். இப்போ நாங்கள் எப்படி அடிக்க முடியும்?
அவர் என்ன சொல்கிறாருன்னா, இத்தனைக்கும் வீட்டு உள்ளார மட்டும் அடிக்கக்கூடாதான், நம்ம எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம் படிக்கட்டு எல்லா இடமும் நாங்கள் வந்து பெயிண்ட் அடித்து கொடுக்கணும் அப்படின்ற மாரி சொல்கிறாரு.
நடக்கிற இடம், படிக்கட்டு இடம், எல்லா இடமும் அடிக்கணுன்றாரு.
இத்தனைக்கும் வந்து பதினோரு மாதம் தான் ஆகுது. இதெல்லாம் என்ன கதைனே தெரியல. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா நான் பின்னாடி வீடு வீடை சுற்றி காட்டுற பாருங்க, கரை அவ்வளோவா இருக்காது. ஆனால் நம்ம எந்த கரையுமே பண்ணதில்லை. ஆல்ரெடி இருந்தவங்க பண்ணி வச்சிருந்த சில சில கரைலாம் அப்படியே நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண அது மட்டும்தான் இருக்கே. இத்தனைக்கும் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து பெயிண்ட் அடிக்கணுமா, வெளியும் வந்து பெயிண்ட் அடித்து கொடுக்கணுமா.
துணி துணி காய வைக்கிற ஒரு ரெடிமேடு கம்பி மாதிரி ஒன்று விற்றாங்க ரெடிமேடில்.
கம்பி மாதிரி
அதை நாங்கள் வாங்கிட்டு வந்து மழை பெஞ்சா என்ன பண்ணுறது சொல்லிட்டு நாங்கள் வெளியில் வச்சு காய வச்சோம். அது ஹவுஸ் ஓனர் பார்த்துட்டு, இதே இங்கே போட்டீங்க, எங்களை ஏன் கேட்காம பண்ணீங்க, ஆ முதல்ல மரியாதையாக அதை கைட்டுங்க எங்களை வந்து கோவமாக பேசினார். சரிங்க சார் நாங்கள் கைட்டிடுறோன்னு சொல்லிட்டு அதையும் நாங்கள் கைட்டிட்டோம்.
டிவி வந்து இந்த செவுத்துல மாட்டுற டிவிக்கு வந்து ஆணி அடிக்கணும், அது வந்து அடிக்கக்கூடாதுன்ட்டாங்க. வீட்டில் எங்கேயுமே வந்து ஆணி அடிக்கக்கூடாதாம். ஆணி அடிக்காமல் எப்படி கடிகாரம் மாட்டுறது, ஒரு சாமி ஃபோட்டோ எப்படி மாட்டுறது, எதுவுமே மாட்ட மாட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கடிகாரம் கூட இல்லை எங்கள் வீட்டில். அந்த மாதிரி தான் வந்து ஹவுஸ் ஓனர்
பேச்சுலர் மாரி ஒருத்தவங்க வாழறாங்க பற்றி அதுமாரி நாங்கள் வாழ்ந்துன்னுக்குறோம்.
அந்த மாரி வாழ்ந்துன்னு இருக்கோம்.
சாப்பிட்டு படுத்தோமா ஏந்தோமா அந்தமாரி ஒரு வா வாழ்க்கை வாழ்ந்துன்னுக்குறோம். ஒரு ஃபோட்டோலாம் மாட்ட முடியல. என்ன பண்ணுறது, திடீர்னு வந்துட்டோம். அந்த வீட்டை விட்டு காலி பண்ணி திடீர்னு வந்தோம். திடீர்னு வந்தோடனே இந்தமாரி புது புதுசாகுதேன்னு வந்துட்டோம். ரொம்ப கஷ்டம் எங்களுக்கு.
இப்போ தான் நம்ம வந்து ஒரு வீடு பார்த்துருக்கோம். நாளைக்கு வந்து பால் காய்ச்ச போகிறோம். அந்த வீடியோ நான் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவாக நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா அசால்ட்டாக வந்து ஹவுஸ் ஓனர்லாம் சொல்லிட்டு போயிடுறாங்க, நீங்கள் வீடை காலி பண்ணுங்க அப்படின்ட்டு. ஒரு வீடை பார்த்தேன், இந்த இங்கே இருக்கிற எல்லாத்தையும் நம்ம எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சு அங்கே மறுபடியும் ஆரம்பிக்கிறது பெரிய ப்ராசஸ். அது அசால்ட்டாக சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி ஒரு வருஷத்தில் நீங்கள் காலி பண்ணணும்னு சொல்லியிருந்தா நாங்கள் இந்த வீட்டுக்கே வந்திருக்க மாட்டோம்.
இந்த ஏசியை கட்டின்னு போய் அங்கே வேறு மாட்டணும், அவங்களுக்கு கூலி கொடுக்கணும், இங்கேருந்து கட்டுறவங்களுக்கு கூலி கொடுக்கணும், அங்கே போகிறவங்களுக்கு கூலி கொடுக்கணும். எங்களுக்கு இதெல்லாம் நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
டிவியை வேறு இப்போ தான் ஃபிட் பண்ணோம். வாங்கி நான் ஒரு ரெண்டு மாதமாக என்னமோ தான் ஆகுது. மறுபடியும் எடுத்துகிட்டு போய் அங்கே ஃபிட் பண்ணோம்.
காலம் ஃபுல்லாக வீடு காலி பண்ணணும், வீடு காலி பண்ணணும், அங்கே போகணும் இங்கே போகணும், இதே வாழ்க்கையே இவ்வளோ கஷ்டமாகி போச்சு எங்களுக்கு.
வாடகை வீட்டில்.
வீடு வீடுக்கு வாடகை இருக்கிறவங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க.
எங்களை மாதிரியே நீங்களும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்கள். ஒரு சொந்த வீடு இல்லைனாலே கஷ்டம்தான். காலி பண்ணுறது எடுக்கிறது. நாங்கள் சின்ன வயசுலேருந்து இதே தான் எங்களுக்கு. ஆறு மணிக்கு தானே, ஆறு பத்தாயிடுமா?
அது ஆகிடும், பத்தாயிடும், ஆறு மணி.
ஏன்டா வாயை திறக்கிற?
நாளைக்கு காலையில் நம்ம வந்து அந்த வீட்டில் பால் காய்ச்ச போகிறோம். எப்படா அங்கே போவோன்னு இருக்குது. ஏன்னா ரொம்ப சின்ன வீடு, இங்கே ஒன்றுமே பண்ண முடியல. அதனால தான் நாளைக்கு போய் நம்ம பால் காய்ச்சிட்டு நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு அதையும் வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பாய். இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருமே subscribe மறக்காமல் பண்ணிடுங்க.
நன்றி, வணக்கம்.